விஜய் இன்னைக்கு நிறைய படபடன்னு பேச போறாரு, பிளாஸ்டாக இருக்க போகுது அவருடைய ஸ்பீச்சு அப்படின்னு எதிர்பார்த்த எல்லாருக்கும் அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாக ஒரு கூலான ஸ்பீச்சை விஜய் கொடுத்துருக்காரு. சமீபத்தில் அவர் அரசியல் மேடைகளில் ஏறும் போதே அதிரடியாக பேசுவார், அவருடைய ஸ்பீச்செல்லாம் ஹை டெசிபிளில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா ரொம்ப சட்டிலாக ரொம்ப மென்மையான ஒரு ஸ்பீச்சை பார்க்க முடிஞ்சுது. விஜய் ரீசெண்டாக வந்த எல்லா கிரிட்டிசிசம் பற்றியும் பேசுவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் விஜய் கவனிச்சிருக்காரு அப்படிங்கிறத அவருடைய பேச்சில் அவர் வெளிப்படுத்தினார். இன்டர்வியூ, என்டிடிவி இன்டர்வியூ பற்றியா இருக்கட்டும், அவர் பிஜேபி பற்றியே பேச மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து டச் பண்ணிட்டு போனார். ஆனால் அதை கேள்வியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஸ்பீச்சை அமைக்காமல், இதெல்லாம் இருக்கட்டும் பாருங்க, இதுதான் என்னோட ஸ்டைல், இப்படி தான் நான் இருக்க போகிறேன், இதுக்கே எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது, ஒவ்வொரு வீட்லையும் விஜயினுடைய வாக்குகள் இருக்குது, ஒவ்வொரு வீட்லையும் விஜய் விஜி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் வழக்கமாக தன்னுடைய ஸ்டைலாக இந்த பொலிட்டிக்கல் ஸ்பீச்சில் என்ன வச்சுருக்காரோ, அதாவது நம்ம வெளியிலேருந்து மீடியா சைட்ல இருந்தோ இல்லை மற்ற கட்சிகள்ல இருந்தோ தவெக மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு, இல்லை விஜயை வந்து வெளியில் வரல, விஜய் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டுறாரு அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு அவருடைய பதில் அப்படிங்கிறது, தேர்தலில் பாருங்க எனக்கான ஆதரவு என்னன்னு உங்களுக்கு தெரியும், மக்கள் என்ன ரொம்ப முழு மனதோட ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் அவருடைய ஸ்பீச்சை கட்டமைச்சிருந்தார். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி தொடங்கியதிலிருந்தே என்ன விஷயத்தை அவங்க கன்வே பண்றாங்க அப்படின்னு கவனிக்கும் போது விஜய் தன்னுடைய இயல்பை மாத்திக்க வேணாம் அப்படிங்கிறத தான் இந்த மேடையிலையும் நிரூபிச்சிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதாவது அரசியல்வாதிகள் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, நான் அப்படியெல்லாம் கிடையாது, என்னுடைய ஸ்டைலை ஃபாலோ பண்ணி தான் இத்தனை லட்சம் பேர் என் பின்னாடி வந்திருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத விஜய் இந்த ஸ்டேஜ்லையும் நிரூபிச்சிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அது சரியா தப்பா அப்படிங்கிற டிபேட் வேற, அதை விமர்சிப்பவர்கள் விமர்சிப்பாங்க, அதில் சில கேள்விகளுக்கு விஜய் பதில் சொல்ல வேண்டியதும் இருக்குது, அது இருக்க தான் செய்யுது. ஆனாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாவில் ஒரு ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். அவருக்குன்னு ஒரு டெம்ப்ளேட்டை உருவாக்கி அந்த ஃபார்மேட்டில் ஒவ்வொரு படங்களையும் கொண்டு வர்றது, ரசிகர்கள் என்கிட்ட இதை தான் எதிர்பார்க்குறாங்க, அதை தான் நான் பண்ண போகிறேன். அவருடைய ஆடியோ லான்ச்சில் கூட அதை எப்பவும் பண்ணியிருப்பார். என்னுடைய ரசிகர்களுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன், இங்கே வந்திருக்கிற ரசிகர்களும் என்னை பார்க்க தான் வந்திருக்காங்க, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை பண்ணணும்னு சொல்லி அவர் அந்த மேடையை எப்போதுமே அப்படி தான் பயன்படுத்துகிறாரு, அதை அப்படி தான் அமைக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி கூட அவர் வந்து அந்த தொடக்க விழாவில் பேசிட்டு அமைதியாக போயிருக்கலாம். ஸ்டேஜில் ஏறி பாடகர் வேல்முருகனோடு சேர்ந்து ஒரு சின்ன நடன அசைவுகளை அங்கே வெளிப்படுத்துகிறாரு. அது ஏன் அப்படின்னா வந்திருக்கிற அவருடைய ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அகைன் அதை ஒரு கிரிட்டிக்கலாக ஒரு விமர்சன பார்வையோடு பார்த்தா அது தப்பு தான். ஏன்னா அவர் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றிட்டு இருக்காரு, அவங்கள அரசியல் படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இவர் மறுபடியும் ஆடியோ லான்ச் மேடையில் பண்ணுற மாதிரி டான்ஸ் பண்ணுறதோ இல்லை ரசிகர்கள் ஒன்ஸ் மோர் கேட்டால் அதுக்கு ரிப்ளை பண்ணுறதோ அது ஒரு பொலிட்டிக்கலாக கிரிட்டிக்கலான ஒரு பார்வையோட விமர்சன கண்ணாடியோட பார்க்கும்போது அது தப்பு தான். ஆனால் விஜய் மறுபடியும் மறுபடியும் எதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு அப்படின்னா, மற்ற கட்சிகளெல்லாம் வாக்குகளை சேகரிக்க தங்களுக்கான ஆதரவை திரட்ட தினம்தோறும் மக்களோடு மக்களாக நிற்கிறாங்க, அறிக்கைகள் வெளியிடுறாங்க, செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, மக்களோடவே இருக்கிறாங்க. இது அவங்களுடைய அணுகுமுறை. இது சரியான அணுகுமுறை தான். மக்கள் வந்து களத்துக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எப்பவும் மரியாதை கொடுப்பாங்க. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கான ஒரு ஆதரவு தளம் இங்கே இருக்குது. ஆல்ரெடி ஒரு வாக்கு வங்கியோட தான் நான் வந்திருக்கேன். இருக்கிற வாக்கு வங்கியை தக்க வச்சா போதும். நான் புதுசாக ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குறேன்னு போய் இருக்கிற வாக்கு வங்கியை இழந்துட்டு நான் நிற்க விரும்பலைன்னு சொல்லி தான் அவர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்தை எப்படி அவர் பின்னாலேயே கூட்டு போக முடியும், அவங்களிருந்து யாரும் ஒருத்தர் கூட செதறி வெளியில் போயிடாம இந்த கூட்டத்தை இப்படியே கொண்டு போகணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், அவனுக்கு என்ன தேவை, அவனுக்கு எப்படி பேசினா பிடிக்கும், எவ்வளோ நேரம் பேசினா பிடிக்கும், எதை பற்றி பேசினா பிடிக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சு முழுக்க முழுக்க பொதுவாக இந்த பிஸ்னஸில் இல்லை வீடியோலலாம் கூட சினிமாவில் இதிலெல்லாம் டார்கெட் ஆடியன்ஸ்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருளும் உற்பத்தி செய்யப்படும் போது இந்த பொருளை யார் வாங்க போகிறா அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் அதை உற்பத்தி பண்ணுவாங்க. இப்போ ஒரு சோப்பு வாங்குறோம், சோப் தயாரிக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தயாரிக்கப்படக்கூடிய சோப் அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை இருக்கும். அடல்ட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு பேட்டர்னில் பண்ணுவாங்க. இப்போது வேறு ஏதாவது ஒரு காஸ்மெட்டிக்காக இருக்கட்டும், இல்லை வாகனங்களாக இருக்கட்டும், வாகனங்களில் கூட தொலைதூர பயணம் செய்கிறவங்களுக்கான வாகனங்கள் அதுக்கான ஒரு தன்மை. இல்லை இப்போ யங்ஸ்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ட்ரெண்டியாக ஸ்டைலாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு இது இருக்கும். இல்லை மிடில் கிளாஸ் பீப்புள் வாங்குறாங்க, மைலேஜை மையப்படுத்தி அந்த வாகனங்கள் இருக்குன்னா அதுக்கான தன்மையோடு அதை தயாரிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருப்பாங்க. விஜய் படத்துக்கு ஒரு டார்கெட் ஆடியன்ஸ், அஜித் படத்துக்கு ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் இருப்பாங்க, தனுஷ் படங்கள் இப்படின்னு ஒவ்வொரு படங்களுக்குமான டார்கெட் ஆடியன்ஸ் இருப்பாங்க. இது வந்து சினிமாவுக்கும் பிஸ்னஸுக்கும் ஓகே. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவை தான் விஜய் என்ன பண்ணுறாருன்னா அரசியலுக்குள்ளேயும் அப்ளை பண்ணுறாரு. இப்போ திமுகவுக்கான வாக்காளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கோர் திமுக வாக்காளர்கள் என்ன பண்ணாலும் விஜய்க்கு ஓட்டு போட போகிறது இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கிற அந்த கோரான ஓட்டர்ஸ் வந்து யார் வந்தாலும் மாற மாட்டாங்க. ஆனால் இங்கே நியூட்ரலாக இருக்கிற ஓட்டர்ஸ், அதே மாதிரி விஜய் ரசிகர்களாக இருப்பவர்கள், இவர்களை தன்னுடைய வாக்காளர்களாக மாற்றினா போதும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணால் போதும். இதுக்காக மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு நான் வந்து இதை ஒரு பிரச்சார மேடையாக மாற்றி பழைய அரசியல்வாதிகள் மாதிரி நான் மணிக்கணக்காக பேசி அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு புரியாத விஷயங்களை பேசி போர் அடிக்க விரும்பலை. இது ரீல்ஸ் ஜென்ரேஷன், ஷார்ட்ஸ் ஜென்ரேஷன், 50 செகண்ட் 60 செகண்டுக்குள்ளே எல்லாத்தையும் சொல்லணுன்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுறேன்னு சொல்கிறார். அதுதான் இன்னைக்கு விஜயோட மேடையில் அந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது தெரிஞ்சுது. பொலிட்டிக்கலாக என்ன விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, கடைசியாக அவர் பேசின மேடை இருக்குல்ல, இந்த தொடக்க விழாக்கு முன்னாடி அவர் பேசின மேடை, அதற்கு முன்பு வரை அவர் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிட்டு இருந்தது 2026 போட்டி ரெண்டே பேருக்கு தான், ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கேன்னு சொன்னார். ஆனால் கடைசி மேடையிலையும் இன்னைக்கு மேடையிலையும் பார்க்கும்போது அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க வியூகத்தை. தீய சக்தி ஊழல் சக்தின்னு சொல்லி திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்க தொடங்கியிருக்கு. திமுக எதிர்ப்பு மட்டும் அப்படிங்கிற இடத்துல இருந்து நகர்ந்து திமுக அதிமுக எதிர்ப்புங்கிற இடத்துக்கு தவெக வந்திருக்கிறதா பார்க்கலாம். இன்னைக்கு பேசும்போது பிஜேபியை பற்றி ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. அது பிஜேபியை பற்றி சொன்னார், ஆனால் அது ஊமக்குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதிமுகவை சீண்டக்கூடிய, அதிமுகவை வம்பிழுக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். தமிழ்நாட்டில் 3 முனை போட்டி, 4 முனை போட்டின்லாம் சொல்கிறாங்க. அது எத்தனையா வேணால் இருந்துட்டு போகுது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களோடு இருக்கக்கூடிய நம்ம, இன்னொரு பக்கம் திமுக அதன் கூட்டணி கட்சிகள், இன்னொரு பக்கம் பாஜக தலைமையிலான கூட்டணின்னு சொன்னார். சொல்லிட்டு ஒரு சின்ன பாஸ் கொடுத்து, என்னப்பா சிரிக்கிறீங்க, உண்மை தானே சொல்கிறேன், அது பாஜக தலைமையில தானே கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி தானே அப்படின்னு கேள்வி எழுப்பினார். அதாவது மறைமுகமாக அதிமுக வந்து பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிருக்குன்னு சொல்லி மறுபடியும் அதிமுகவை சீண்டக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். திமுக எதிர்ப்பை வந்து ரொம்ப தீவிரமாக ஒவ்வொரு ஸ்பீச்லையும் கட்டமைச்சுக்கிட்டு இருந்த விஜய் இப்போ அந்த ஸ்பேஸை கொஞ்சம் திமுகவுக்கு மட்டும் அப்படின்றத குறைச்சி அதிமுகவையும் வம்பிழுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இனிமே ஒவ்வொரு மேடையிலையும் அவர் அதை தான் பண்ண போறாருன்னு தெரியுது. அதே மாதிரி அவர் செய்தியாளரை சந்திக்க போறாரா, ப்ரெஸ் மீட் கொடுக்க போறாரா அப்படின்னா இன்னைக்கு ஸ்பீச்சை பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் இனிமே தினந்தோறும் வெளியே வர போறாரா, அடிக்கடி விஜயை வெளியே பார்க்கலாமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதை இன்னைக்கு ஸ்பீச்சில் அவர் சொல்லிட்டாரு. பிஜேபி எதிர்ப்பு அதிகமாக பேச போறாரா, அதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு அவரோட ஸ்பீச்சில் அதை சொல்லிட்டாரு. அண்ட் அகைன் அண்ட் அகைன் அவர் நம்புறது, வீடுதோறும் ஒரு ஓட்டு எனக்கு இருக்குது, எல்லா வீட்லேயும் விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, எல்லாரும் எனக்கு ஓட்டு போட தான் போகிறாங்க அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி தெரியுது. அந்த அடிப்படையில் விஜய் என்கிற ஒற்றை பிம்பத்தை, விஜய்ங்கிற பிராண்டை மட்டுமே வச்சு தான் டிவிகே இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகுது. அடிஷ்னலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடக்க விழான்னு சொல்லும்போது இதை கூட நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு 3ஆம் ஆண்டு தொடக்க விழா எவ்வளோ விஷயத்த பண்ணலாம், ஒரு நாள் ஃபுல்லாக நிகழ்ச்சிகள் நடத்தி இன்னைக்கு இந்த மேடையை சரியாக பயன்படுத்தி திமுக எதிர்ப்பு பேசியிருக்கலாமே அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கும் வழக்கம் போல் ரொம்ப ஷார்ட்டாக இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டு அதிகபட்சமாக அவங்கள ஆதரித்து தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களில் பேசக்கூடியவர்களை அழைத்து அந்த மேடையில் பேச வச்சுருந்தாங்க. சில அரசியல் விமர்சகர்களை மேடையில் பேசினதை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை தவிர்த்து கட்சியை சார்ந்த சில நிர்வாகிகள் மட்டும் பேசினாங்க. ஸோ இன்றைக்கி மெசேஜ் என்னங்கிறத விஜய் கிளியராக சொல்லிட்டார். இன்னொன்று சினிமா பற்றி விஜய் வந்து சினிமாத்தனமாக இருக்கார், ஜனநாயகன் பற்றி பேசலைன்னு ஜனநாயகனோட இஷ்யூ ஒரு பக்கம் போகுது, அதை இன்றைக்கி டச் பண்ணவே இல்லை. அதுக்கு ஒரே ஒரு லைனில் பதில் சொல்லியிருந்தார், நான் சினிமாவை விட்டாலும் நீங்கள் விட மாட்டீங்களேப்பான்னு சொல்லி அவரை விமர்சிக்கக்கூடியவர்களையே கேள்வி எழுப்புற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தார். பெரிய ஸ்பீச் கிடையாது, வழக்கம் போல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஸ்பீச் தான். கூட்டணி பற்றின அறிவிப்பு ஏதாவது வருமா, அதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அகைன் அதையும் சொல்லிட்டாரு, கட்சி வேலைகளை நீங்கள் பாருங்கள், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தேர்தல் நேரத்தில் சொல்கிற மாதிரி கூட்டணியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் களத்தில் போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டாரு. அடுத்த கட்டம் வேட்பாளர், தேர்தல் அறிக்கை, எப்போ தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிற இத்தனை கேள்விகளும் இருக்கிறது. விஜயோடைய வழக்கமான ஒரு ஸ்டைல் இருக்கும்ல, ஒரு ஸ்பீச்சு, அதுக்கு அடுத்தது அதை பற்றின ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வாரம் அதை பற்றி டிஸ்கஷன்லாம் நடக்கும். மறுபடியும் இப்போ அவர் ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா அந்த இடம் தேர்வு செஞ்சாங்க, அதுக்கு பர்மிஷன் வாங்கினாங்க அப்படின்னு அந்த பில்டப் வெளியில் நடந்துட்டு இருக்கும். அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, அந்த கட்சியிலேருந்து செய்திகள் மட்டும் கசிய விடப்படும். அந்த பில்டப்ன்றது வெளியே நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இனிமேல் வரப்போகிற நாள்லேயும் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். விஜய் அடுத்ததாக கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல பேசுவார். இந்த 2-3 நாள் சைலண்டாக விட்டுருவாங்க. விஜய் இன்னைக்கு பேசுனதுக்கான ரியாக்ஷன்ஸ் மட்டும் ஓடிட்டு இருக்கும். அதுக்கு அடுத்தது விஜய் வரப்போகிற டே, அதுக்கான பில்டப்புங்கிற மாதிரி டிவிகே ஒரு டெம்ப்ளேட்டை உருவாக்கிட்டாங்க. அந்த டெம்ப்ளேட்டில் தான் இந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த மேடை அமைந்திருக்கிறது. நீங்கள் இந்த விஜய் ஸ்பீச்சை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன? டிவிகே எடுத்திருக்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா, நாங்கள் இந்த டெம்ப்ளேட்டில் தான் அரசியல் பண்ணுவோம், வழக்கமாக நீங்கள் அரசியல்னு சொல்கிற அந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம்னு அவங்க ஒரு ஃபார்மேட்டை எடுத்திருக்கிறாங்க. அது அரசியல் களத்துக்கு சரியானதா? அந்த அணுகுமுறையை நீங்கள் ஆதரிப்பீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.